நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் திருக்குறளில் தீவினை அச்சம் 21வது அதிகாரம் தீவினை அச்சம் என்ற ஒரு அதிகாரம். இந்த அதிகாரத்தில் ரொம்ப அழகான ஒரு 203வது திருக்குறள். அதில் என்ன சொல்கிறாருன்னா திருவள்ளுவர், அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செருவார்க்கும் செய்யா விடல். நமக்கு ஒருத்தர் கெட்டது பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு உடனே நம்ம ஒரு கெட்டது பண்ணணுமா? பண்ணாமல் இருந்தால் நம்ம என்ன அறிவு, நம்ம என்ன அவ்வளோ அறிவில்லாதவனா, அவன் மட்டும் செய்வான், நம்ம மட்டும் என்ன முட்டாள், அப்போ பார்த்துட்டு சும்மா இருப்போமா அப்படின்லாம் சொல்கிறோம்ல. அப்படி கிடையாது. அறிவினுள் எல்லாம் தலையென்ப, அறிவு எல்லா அறிவை விட சிறந்த அறிவு எது தெரியுமா? அதுதான் தலை சிறந்த அறிவு அப்படின்னு சொல்கிறாரு. எதை சொல்கிறாருன்னா, ஒரு விஞ்ஞானத்தெல்லாம் கண்டுபிடிப்பதெல்லாம் அறிவு கிடையாதான். ஒருத்தர் நமக்கு தீங்கு செஞ்சால் அவருக்கு திருப்பி தீங்கு செய்யாமல், அதுதான் தலையாய அறிவு என்கிறார். அப்படி என்ன சொல்கிறாரு நம்ம யோசிச்சோம்னா, ஏதோ ஒரு முழுமை அடையாமல் இருக்க மாதிரி இருக்கேன்னு நம்ம யோசிக்கிறோம். நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது சரி, இதுக்கு ஏதாவது ஒரு ரீசன், காரணம் சொல்லணும்ல, காரணம் சொல்லாமே சொல்கிறாரு என்னடான்னு யோசித்தேன். அப்புறம் 208வது திருக்குறளில் எனக்கு அதுக்கு விடை கிடைத்தது. அதே திருவள்ளுவர் அதே அதிகாரத்தில் 208வது பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று. தீயவை செய்தார் கெடுதல், தீயவை செய்கிறாங்கல்ல நம்ம இன்னொருத்தருக்கு, அவங்களோட அந்த கெட்ட குணம், அந்த கெட்ட தன்மை, அந்த தீமை வந்து நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று. அவங்களோட காலுக்கீழே ஒரு நிழலை போல், அவங்களோட நிழல் அவங்க காலுக்கீழே தான் இருக்கும், இன்னொருத்தர் கிட்ட வராது. அந்த மாதிரி அவங்க காலுக்கீழவே எப்பொழுதும் உறைந்திருக்கிற அடி உறைந்தற்று, கூடவே இருக்கிற நிழல் போல் அவங்க கூடவே எப்போவுமே இருக்கும். அந்த கெட்டதை அவங்கள பார்த்துக்கொள்ளும், நீ அவங்களுக்கு கெட்டது செய்யாத. அந்த கெட்டதையும் அவங்கள பார்த்துக்கொள்ளும், நீ எதுக்கு அவங்கள வீணாக செஞ்சுட்டு நீ கெட்டது, நீ புன் பாவத்தை தேடிக்கொள்ளாதே. அந்த கெட்டதையும் அவங்கள பார்த்துக்கொள்ளும், அதை எங்கேயும் போகாது, அவங்க நிழல் மாதிரி அவங்க கூடவே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீயாதுன்னா விலகாமல் அந்த பக்கம் இந்த பக்கம் போகாமல் அவங்க காலுக்கீழவே எப்படி நிழல் இருக்கிறதோ அது மாதிரி அடி உறைந்தற்று, காலுக்கீழே காலுக்கு சுற்றின பாம்புன்றோம்ல, அந்த மாதிரி காலுக்கீழவே அந்த பாவம் சுற்றி இருக்கும், அவர்களை விட்டு அப்படி இப்படி எங்கும் போகாது. இந்த நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று என்றதை வந்து இன்னொரு ஒரு சொல்லாக கூட நான் பார்க்குறேன். ஃபாசில்ஸ் என்றால் அந்த வந்து அந்த புதைப்படிமங்கள், ஃபாசில்ஸ், டைனோசரோட முட்டை, அதனோட உருவங்கள்லாம் வந்து புதை அந்த பதிஞ்சிருக்கு. நம்ம இப்போ கூட எடுக்கிறோம், எத்தனோ யுகங்கள் கடந்து அது கண்டெடுக்கிறோம். அந்த மாதிரி எத்தனை காலமானாலும் அது அப்படியே தான் இருக்கும், எங்கேயும் போகாது. அவங்கவுங்கள தான் சாரும், அவங்கவுங்க தான் அதுக்கான பலனை அனுபவிக்க வேண்டும் என்று கூட வள்ளுவர் சொன்னதாக நான் உணர்கிறேன். இந்த பாடலை இன்னொரு முறை சொல்கிறேன். தீவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று.
அப்படின்னு சொல்கிறாரு. இது எதற்கு சொல்கிறாருன்னா, அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செறிவார்க்கும் செறுவார்க்கும் செய்யாவிடல் அப்படின்ற திருக்குறளுக்கு 203வது திருக்குறளுக்கு 208வது திருக்குறளை எனக்கு பதில் கிடைத்தது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.